சாமுண்டீஸ்வரியை புத்திசாலித்தனமாக வந்து நம்ம கார்த்தி வந்து பேசி ஏமாத்துறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாப்பிள்ள இன்னமும் உங்கள் ஃப்ரெண்டு வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்துடுவாங்க வந்துடுவாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி மட்டும் எல்லாரும் முன்னாடி நீங்கள் தான் பேரன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கும்போது பரவாயில்ல மாமா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரமேஸ்வரி வராங்க. என்ன சாமுண்டேஸ்வரி வரவே மாட்டேன்ன, இப்போ வந்துட்ட பார்த்தியா, இது எல்லாம் என்னோட முருகர் வந்து அருள் வாக்கு கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னோட பேரன் வரப்போகிறான். என்னது பேரன் வரப்போகிறானா, அவர் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் இல்லைம்மா அவன் தனியாக தான் இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல பரமேஸ்வரி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி நான் உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியாக வந்து இருந்திருப்போம். உடனே சாமுண்டேஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யாரை யாரை கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க, என் பேரன் சாதாரண ஆளுலாம் இல்லைம்மா, எங்ககிட்டயே எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் அதுலேருந்து ஒரு பைசா கூட வாங்காமல் அபிராமி இருக்கால அவளோட பையன்தான் நம்ம கார்த்தி பேரை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காரு தெரியுமா, அவன் கால் வைக்காத இடமே கிடையாது, வெற்றி பார்க்காத ஒரு விஷயமே கிடையாது. அவர் இறங்கிட்டாலே வெற்றி நிச்சயம். சின்ன வயசில் அவ்வளோ பிஸ்னஸில் ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் சாதிச்சு காட்டியிருக்காங்கன்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சும்மா வந்து இது மாதிரிலாம் கதை விட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் என் பேத்தியை காப்பாற்றணுன்னாலே உன்கிட்ட அனுமதி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு, நீ மட்டும் என் பேரை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி சொன்ன விஷயத்த வந்து பில்டப் கொடுக்கறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் பேரன் வரப்போறான்னொன்னே மேலஞ்சத்தம்லாம் நல்லா வந்து கேட்குது. பாத்தியா என் பேரன் வந்துட்டான், வரவேற்கிறதுக்கே நாங்கள் எப்படியெல்லாம் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாசா ஒரு நூறு கார் வந்து வரிசையாக வந்து இறங்கி வந்துக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல என்னது நூறு கார் வராங்க. ஏய் என் பேரன் நினச்சா ஆயிரம் கார் கூட எடுத்துகிட்டு வருவான். அவன் யார், எப்பேற்பட்ட ஆள், அம்மா உண்மையிலேயே பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்கே. ஒரு கார் ஒன்று இருபது லட்சம் முப்பது லட்சம்னு வச்சா கூட முப்பது கோடி ரூபா கிட்ட கார்லேயே வந்து வருதே, அப்போனா அவரோட சொத்து எவ்வளோ இருக்கும். ஏமா அவன்கிட்ட இல்லாத பணமா, நீ வேற, அவன்கிட்ட இருக்கிற வசதிக்கு ஹெலிகாப்டர்லேயே வந்து நூறு நூற்றம்பது ஹெலிகாப்டரில் வந்து மாதம் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி தான் வந்து நம்ம இளையராஜாக்காக பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, மாப்பிள்ளை வந்து பெருசாக தான் வந்து வச்சுருக்காப்புல, அதுவும் நூறு கார், இதெல்லாம் நம்பவே முடியல. நமக்கும் இப்போ பெரிய லெவலில் வந்து ஆயிட்டோம், சந்தோஷமாக இருக்குதே. ஆனால் என்ன பண்ணுறது, என்ன பார்த்தா தான் இத்தனை கோடி ரூபா சொத்துக்கு அதிபதினு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்களே. எவ்வளோ தான் வந்து கோட் சூட்லாம் போட்டாலும் ஃபேஸில் அந்த பணக்கார தோற்றம் வரமாட்டேங்குது. சரி, நம்மளும் ஏதாவது சொல்லி சமாளிப்போம். கார்த்தி வந்து சிரிக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் நமக்கு யாராவது லைட்டாக வந்து பேசினாலே சிரிப்பு வந்துடுமே, அதை மட்டும் அடக்கிட்டா போதுங்கிற மாதிரி இளையராஜா வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. காரில் வந்து இறங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு என்னெல்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பெரிய மாலையோட welcome பண்ணுறாங்க. வாங்க என்னோட பேரனை வந்து அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மாட்டுக்கு உங்கள் குடும்பத்தை பாருங்கள், நாங்கள் இந்த கோயிலுக்கு பூஜைக்கு தான் வந்திருக்கோம்னு சாமுண்டேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சந்திரகலாக்கே வந்து ஆடி போயிட்டாங்க. என்னக்கா நம்மளை விட கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியாக இருப்பான் போல இருக்கே, பணம் இருந்துட்டா போதுமா, குணம் வேணும்ல. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக்கு பதிலாக இந்த மாப்பிள்ளையே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா நம்ம வீட்டோட இவர் எவ்வளோ பெரிய வசதி வாய்ந்தவராக இருக்காருன்னு அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப மாலையிலேருந்து எல்லாம் வந்து வரவேற்கிறதுக்காக வந்து இறங்குறாங்க. பார்த்தா கார் வாசலில் நிற்கும் போது கதவை திறக்கிறாங்க. நம்ம இளையராஜா தான் இறங்குறாரு. இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்கலாம். சரி, பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க இவர் தான் பேரனா இருப்பான்னு சொல்லி மாலையிலேருந்து எல்லாம் வந்து பெரிய பெரிய மாலையெல்லாம் போடுறாங்க. பொத்துன்னு வந்து விழுந்துடுறாங்க. என்னப்பா அது மாலையெல்லாம் போடுறப்ப சின்ன சைஸில் போட மாட்டீங்களா, இவ்வளோ பெருசு தான் வந்து போடுவீங்களா? இல்லைங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, அதனால தான் எட்டடி மாலை வந்து போட்டிருக்கோம். நானே ஆறு அடி தான்ப்பா இருக்கேன், நீங்கள் என்னப்பா அஞ்சடி இருக்கிறப்ப எட்டடி மாலை வந்து போட்டிங்கன்னா எப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இருந்தாலும் சமாளித்து எந்திரிச்சு நிற்போம், இதுவும் நல்லா தான் இருக்குது, மாலையை ரெண்டு பேர் வந்து பிடிச்சிக்கிங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட்டம்லாம் வந்து விலகுது. அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரி தப்பு பண்ணிட்டோமோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி பேரனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாமோங்கிற மாதிரி என்ன வந்து சந்திரகலாவுக்கு வந்து வருது. பார்த்தா இளையராஜாவை பார்த்தோன்னே அவங்க வந்து யோசிக்கிறாங்க, நல்ல வேளை நம்ம எந்த விதமான தப்பான முடிவும் எடுக்கலைங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ தான் வந்திருக்கியாப்பா? ஆமாம் பாட்டி, கார்த்தி வந்து என்ன தான் இந்த வேஷத்துக்கு வந்து பொருத்தமாக இருப்பேன்னு சொன்னாங்க. உன்னை நம்பி தான் நான் இவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேனா? சரி சரி, என்ன பாட்டி நீங்களும் கலாய்க்கிறீங்களா? இல்லைப்பா, நீயும் என்னோட பேரன்தான், சும்மா காமெடி. சரிப்பா, ஒன்றும் பர்ஃபார்மன்ஸில் கோட்டை விட்டுற மாட்டல்ல, அதெல்லாம் விடுங்க பார்த்துக்கலாம், நீ பேசாமல் இருந்தாலே போதும், உன்னை வச்சு நாங்கள் வந்து பில்டப் வந்து கொடுத்துக்கிறோம், அவர் எதுவுமே பேச மாட்டார் அப்படி எப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுத்துப்போங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரிய ஆஃபீஸ் வந்து செட்டப் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம இளையராஜாக்காக. என்னடா அது, இங்கே எதுக்குடா இவ்வளோ பெரிய இடம் வந்து கட்டியிருக்காங்க? ஏம்மா தெரியாதா, இது எல்லாம் அவரோட ஆஃபீஸ்க்காக தான் இவ்வளோ வந்து செட் பண்ணியிருக்காரு. அவர் பெரிய லெவல்மா, வேறு லெவலில் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணுவார். ஒவ்வொரு செகண்டுக்கும் வந்து லட்சக்கணக்கில் வந்து டேர்ன் ஓவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கார்த்தியோட கம்பெனி பேர்லாம் வந்து அப்படியே லிஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னங்க இதெல்லாம் ஃபைல் வந்து வச்சுருக்கீங்கன்னு கார்த்தியோட அசிஸ்டண்ட் கிட்ட வந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இன்றைக்கி பார்க்க வேண்டிய வேலையா? இல்லைங்க, இது இவ்வளவும் வந்து இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலை, ஒவ்வொரு கம்பெனி பேருங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கம்பெனி பேரே வந்து ரெண்டு மூணு ஃபைல் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீங்கள் வேற, அவருக்கு இருக்கிற சொத்து மதிப்புக்கெல்லாம் எவ்வளோ தெரியுமான்னு சொல்லி செம்மையாக வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஆஃபீஸ் வந்து பிரம்மாண்டமாக வந்து பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க. அப்படியே வந்து அந்த ஆஃபீஸை வந்து சுற்றி பார்க்கலாம், பேரானுங்களா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி இன்னும் ரெண்டு மூணு பேரையும் வந்து பரமேஸ்வரி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, எப்போ பார்த்தாலும் அம்மா கையை பிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க, என் பேரனோட ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்து போகலாம். அதெல்லாம் இல்லை, ஏன் சொந்தக்காரங்க யாருமே அந்த இடத்துக்கு போகக்கூடாது, ஊருக்கே வந்தாச்சு, இப்போ என்ன என் பேரனோட ஆஃபீஸ்க்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக வந்து இந்த ஒரு வாரம் தங்க போகிறீங்களே அதுக்காக தான் இந்த ஆஃபீஸே வந்து செட்டப்பு வந்து போட்டிருக்காங்க. அதுவும் நான் கூப்பிட்டனால தான் பேரன் வந்து வந்திருக்கான், இதுக்கே வந்து பதினஞ்சு கோடி ரூபா செலவாயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன பாட்டி ஒரு வாரம் வந்து வேலை பார்க்குறதுக்கே பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல கார்த்தியோட ஃப்ரெண்ட் இளையராஜா இருக்கார்ல, அவரோட ஃபோட்டோ தான் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. இவ்வளோ கம்பெனி இவ்வளோ சாதிச்சது அப்படின்னு சொல்லி அவர் இது வரைக்கும் வாங்கின அவார்டு எல்லாமே வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது. இளையராஜா ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் என் பேரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜெயிச்சதுக்கான அவார்டுன்னு சொல்லி மேலிடத்துலேருந்து கீழிடம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்குது. ஆனால் இது எல்லாம் இவர் தான் வாங்கியிருப்பாரான்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியை வந்து வந்துடுறாங்க. என்ன தம்பி எப்படி இருக்கீங்க, இவர் யாருங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இவர் தான்ப்பா என் பேத்தியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பரவாயில்லப்பா, என்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி வந்து குனிஞ்சு பேசுகிறாங்க இளையராஜா கிட்ட. கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லா இருக்கும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி நீங்கள் சொல்லிட்டீங்களே இவரும் நல்லா வருவார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கார்த்தி வாங்கின அவார்டெல்லாம் நம்ம ரேவதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ பெரிய இடத்துல எவ்வளோ சாதனையெல்லாம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே. நம்ம பரமேஸ்வரி பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட பேரன் மேலே ரொம்பவே மதிப்பு மரியாதை ரேவதிக்கு வந்து வந்துருச்சு. அவங்க வாங்கின இது வரைக்கும் வாழ்நாள் சாதனை எல்லாத்தையும் வந்து பார்த்து மெய் செலுத்து போயிருக்காங்க நம்ம ரேவதி. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதுவே அவங்க மனசுக்குள்ள காதல் வருமா இல்லையான்னு.